ஐயா வணக்கம் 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 ஐயா.
வணக்கம்பா. வாங்க ஐயா, வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க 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 வாங்க.
இது யாருதா?
இப்படி வாங்க.
விக்கி, உங்க சொந்தக்காரரா?
நான் சிசியன்.
என் கம்பெனில சேர்த்துறோம் புதுசா.
ஆமா.
ஓஹோ, புது ஆளு.
6:45 2.15.
அப்புறம் 9ஆ?
ஆமா,
ஏ நான் ஆம்பளைடா.
ஆம்பளைனா பட்டுன்னு ஓடணும்.
சப்பிடு சப்பி.
ஏய் கையில அப்பிடுவோம் அப்பி.
ஏய், அப்படிடா.
ஆ அப்படிடுவான்.
ஐயா நீ உள்ள போ, மண்டை கூட போ. ஐயா வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம்ப்பா.
வா ஐயா, அப்படி வா.
எதுக்கு லைட் மாதிரிலாம் கட்டிக்கிறீங்க? என்ன கூட்டம் கூடி உட்காந்துக்கிறீங்க?
இவங்களுக்கு வீட்டுல படுத்தா தூக்கம் வரலையா?
தூக்கம் வரல.
கரண்ட் பில் அதிகமாகுது.
ஆஹா
அதனால பெரிய காத்தோட்டமா பாய் எடுத்து போட்டு ஆரம்பரமா படுத்து தூங்கிட்டு காலைல போகல.
ஆ ஆஹா
இந்த பாப்பா கேட்கும், முன்னாடி ஆட்டம் வச்சானுங்க உணுவா. அவன் மட்டும் ஓடாந்தான் என்ன ஒருத்தர் மம்படிச்சுக்கிறான், ஒரு படி அரிசி தின்றான் அவனும்.
ஆ
கத்துனா போனா ஒன்னும் இல்லை, ஆட்டம் நல்லா இல்லை. இந்த புள்ள பேசும் காலைல.
இப்ப அது கிடையாதுப்பா.
ஆ பதிலை பிடித்த சங்கை வஞ்சகன் போரு கஞ்சி உள்ள மற்றும் உண்டு பின் வாங்கலாமோ?
வள்ளல் வில் பிடித்த சங்கை, வஞ்சகன் போடுற கஞ்சி, உள்ள நாள் உள்ள மட்டும் உண்டு பின் வாங்கலாமோ? யார் சொல்றது அது?
யாருங்க சொன்னது?
ஏற்கனவே காலத்திலே ராமர் சண்டை போடும்போது தன்னுடைய வலது கைக்கும் இடது கைக்கும் சண்டை வந்துச்சா?
ஏற்கனவே காலத்தில் ஆ ஓஹோ ஆ ஐயோ புத்தி இல்லை எனக்கு.
என்னடா இது?
பாதர் ஈத்துருவேன் போன ஒண்ணு.
ஐயோ,
எங்க ஏ அவங்க ஊரு?
அம்மா யாரு அவன் ஊரா என்ன பண்றான்?
ஏய், அவங்க
யாரு?
ஆட்டு வாடியா?
ஊரு.
ஏய் ஏய் ஏய்
என்னடா ஆட்டு வரான்?
வா ஐயோ.
எனக்கு விடு விடு.
ஏய் ஏய் ஏய்.
அப்படியே இறுக்கி இப்படி கெட்ட போனா நடிச்சிருவான். என்ன அப்படியே பிடி போ.
அப்புறம்
என்னய்யா என்ன உன்கிட்ட வித்த காட்டுறியா? மனுஷாலு வந்து சண்டை பாத்துக்கிறேன், ஆடு மாடு சண்டை வந்து பாத்துக்கிறேன், எலி கூட சண்டை போடுச்சு என் வீட்டுல இன்னைக்கு.
எலி
என் பொண்டாட்டி வரக்குள்ள எனக்கு என் போட்டு செம்ம சண்டை ஈத்து போட்டு செம்மடி அடிச்சுட்டு வந்தான் அவளை.
எதுக்கு எண்ணத்துக்கு அடிச்ச?
சோறு போடல, அவன் மட்டும் காரத்தை அதிகமாகி கொட்டாவா வளர விடுவணும் அவளை.
ஆஹா, அதானே என்ன பின்ன ஆம்பளை இல்ல?
போன ஊர்ல குடுக்குன்னு இல்ல பொட்டடா நானு.
அப்ப கூட மாமா அக்காவுக்கு தோற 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 தோற.
அட ஆம்பளை தான் சொல்றேன்.
இது வீடியோ வரைக்கும் இந்த பக்கம் விடக்கூடாது.
சரியப்பா.
எல்லாத்தையும் சண்டை வந்து பாத்துக்கிறேன். இந்த ரெண்டு கைக்கு எப்படி சண்டை வரும்? என்னையா?
சண்டை எப்படி வந்து கேக்குதா?
ஆ ஓஹோ ஆ
அம்புரா எடுத்து விடும்போது மொத எந்த கை இருக்கும்? அம்பு நம்ம அம்பு பிடிக்கிறோம்.
ஆமா, இந்த கை முன்ன இருக்கும், இந்த கை பின்னாடி இருக்கும்.
அப்ப எந்த கை முன்ன இருக்கும், எந்த கை பின்ன இருக்கும்?
இப்படி.
அதுக்குதான் சண்டை.
ஓஹோ, இந்த கைக்குள்ள.
அதான் அதான் அதோட விடு.
சரி விடு. இது வாஜர்.
என்னடா ஏய், இந்த வலது கை இருக்கே முன்ன போய் பின்ன வந்துருச்சு.
ஆ விடு வாஜர். கோச்சு காலைல சம்பளம் கம்மி பண்ணக்கூடாது. ஆ ஓஹோ ஓஹோ, சண்டைக்கு முன்ன பாரு.
சண்டைக்கு முன்ன போனிய ஒண்ணு ஒன்னால ஜெயிச்சிருக்கணும், பின்னாடியா வந்த அப்படின்னு இடது கை கேக்குதான்.
ஆஹா ஆ ஓஹோ, இடது கை கேக்குது.
அதுக்கு வலது கை சொல்லுதான், துல்லிய மௌலி பத்தும் துளைக்கவோ விடவா என்று செல்லிய ராமரிடம் செவியோரம் உரைக்க சென்றேன்.
என்னன்னு? துல்லிய மௌலி பத்து விடவா என்று ராமரிடம் சபாஷ் ஐயா.
எதுக்கு 10 சிரம்?
எதுக்கு ராவனுக்கு 10 சிரம்?
ராவணனுக்கு 10 சிரம். அத ஒண்ணு ஒண்ணு அறக்கவா?
ஒன்னு ஒன்னா இருக்கவா?
ஒரே பானம் 10 பானம் அப்படியே 10 தலை மொத்தமா போட்டுறவா அப்படின்னு காதோர சொல்ல போனுச்சான்.
ஒரே பணத்துல இருக்கவா? ஓஹோ ஆ ஆமா. ஓஹோ ஆ ஓஹோ, சிவபுராணத்தில்
அப்படி சிவபுராணம், சிவபுராணத்துல 237வது பக்கத்துல துர்வாசர்_கர்வம் அப்படின்னு நாடகம் எழுதுறது வந்து ஒரு ஆசானா இருப்பாரு, பதிப்பக்கம் ஒரு ஆசானா இருப்பாரு.
ஓஹோ துர்வாசர்_கர்வம். ஆமா. ஏய் ஏய் மோசமான கம்முனுங்க.
என்ன சிவபுராணம், மகாபாரதம், ராமாயணம் எழுதுறதுலாம் வேற ஒரு ஆளு.
சைலன்ஸ்.
இதுல வர பாகங்களை பிரிச்சு எழுதுறது நாடகவாதியார்.
சரி சரி, ஆமாங்க.
அப்படி சிவபுராணத்துல 237வது பக்கத்துல துர்வாசர் கர்வம் அப்படின்னு முடிச்சுட்டான்.
ஆ ஆ ஓஹோ ஓஹோ, ஆமா.
அந்த நாடகத்தை எடுத்து நம்மளும் ஒரு ஆள் எழுதணுமேன்னு சொல்லிட்டு நம்ம திருக்கோயிலூர் அருகாமையில் உள்ள வடியான்குப்பம் அந்த ஊரை சேர்ந்த பாலகவி நாராயணதாசன் அவர் இயற்றிய நாடகம் துர்வாசர் கர்வ பங்கம் அப்படின்னு இந்த நாடகம்.
ஆ ஆஹா ஆ ஓஹோ, பாலக்கவி நாராயணதாசன். ஓஹோ, ஆமா, தூர்வாசர் கர்வ பங்கம் ஆ ஆமா
ஏன்னா இது வரையிலும் இந்த கிருஷ்ணாவரத்தில் நடத்தல இந்த நாடகம், அதனால புதிய நாடகம் பார்க்கும் ஆமா,
ஆமா. எப்படி ஆடுறாங்க இவங்களை பார்க்கும் அப்படின்னு அவளோட உட்காந்துக்கிறாங்க. ஆடெல்லாம் போன காலைல ஒரு ரூபாய் தர மாட்டாங்க.
ஏன் என்னது?
ஓ, புட்டை இட்டு கூட தர மாட்டாங்க உனக்கு.
சரியப்பா, நாடகத்தில் முதன்மை தாங்கிய பிரம்மதேவன் வருவார்.
ஆ தங்கி ஓ, சக்தியில தாண்டி வர முடியான பிரம்மதேவன் தற்பராகிறார்.
ஆமா, அவரால் மற்ற விஷயம்.
அன்னவரால் கடவுளுக்கு போற தெரியும்.